வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் பொருள் செயல் வகை அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இதை பாருங்கள், ரெண்டு விஷயம் சொல்கிறார். பொருள் இல்லாதவனை வந்து என்ன செய்வாங்க எல்லாரும், பொருள் இருக்கிறவனை வந்து என்ன செய்வாங்க. அதாவது சொல்ல வேண்டிய விஷயத்த நம்ம எப்பயுமே பார்த்துருக்கோம். வள்ளுவர் வந்து இரண்டு வகையில் வந்து சொல்வார். ஏன்னா அது வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து நல்லா ஆழ பதியணும்னு. ஒன்று நேர்மறையாக, இன்னொன்று வந்து எதிர்மறையாக. இப்போ இதில் இருந்து அதான் சொல்கிறார். நீ செல்வத்தை வந்து சேர்த்தே அப்படின்னாக்கா என்ன நடக்கும், செல்வம் இல்லாமல் வறுமையில் இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு அதில் சொல்கிறார். முதல்ல வந்து இல்லாரை எல்லோரும் எள்ளுவர் அப்படிங்கிற, அதாவது இல்லாதவனை எல்லோரும் வந்து இகழ்ச்சியாக நடத்துவாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம்ல, எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் பார்க்கலாம். அது எல்லாரும் சமம் நம்ம அப்படின்னு சொல்கிற கோவிலில் கூட என்ன, ஒரு பெரிய பணக்காரர் வர்றாரு அப்படின்னு சொல்லின்னு சொன்னால் யாரும் சொல்லாமையே அவங்களையும் அறியாமலேயே அந்த வழி வந்து அந்த செல்வந்தருக்கு வந்து கிடைக்கும். எல்லோரும் நகர்ந்து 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 இருப்பாங்க. அந்த குருக்கள் அங்கேருந்து ஓடி வந்து வாங்க வாங்க வாங்கன்ட்டு உள்ள வரைக்கும் க வந்து க க சுவாமி கர்ப்ப கிரகத்துக்கே கொண்டு போவார். அதாவது எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துலையே ஒரு செல்வந்தருக்கு வந்து அந்த மதிப்பு கிடைக்கிறது அப்படின்னா கொஞ்சம் உயர்வு தாழ்வு, அதாவது இந்த வரிசை பார்க்குற இடத்துலலாம் வந்து சொல்லவே வேண்டிய தேவையில்லை இல்லையா? அப்போது இல்லாரை எல்லோரும் எள்ளுவர் அப்படின்னா எல்லாரும் இகழ்ச்சியாக நடத்துவாங்க. செல்வம் உடையாரை எல்லோரும் உயரச் செய்வர். இப்போ இதில் இன்னொரு சிறப்பை வந்து பார்க்கணும். என்ன, அந்த இல்லை பொருள் இல்லாதவர்கிட்ட மற்ற நன்மைகள் எல்லாம் இருக்கும். அறிவு இருக்கும், திறமை இருக்கும், நல்ல குணம் இருக்கும். இத்தனையும் இருந்தாலும் அவரிடம் பொருள் இல்லாவிட்டால் அவரை வந்து இல்லாதவன் அப்படின்றது ஒரே வார்த்தையில் தான் சொல்லுவாங்க. பழைக்க தெரியாதவன், என்ன அறிவு இருந்து திறமை இருந்து என்ன பிரயோஜனம், பணம் சம்பாதிக்க தெரியலையே அப்படிம்பாங்க. ஆனால் இந்த குணங்கள் எதுவுமே இல்லை, அறிவு இல்லை, திறமை இல்லை, குணம் இல்லை, ஆனாலும் பொருள் இருக்குது அப்படின்னா எல்லாரும் அவனை மதிக்க தான் மதிப்பாங்க. அவனை உயர்வாக வேற பார்ப்பாங்க. சிறப்புன்னு சொல்றார். எப்படி உயர்வா அப்படின்னா அவனை உயர்த்த முடியாது, அவன்கிட்ட செல்வம் அப்படின்ற ஒன்றை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து தாழ்ந்து அவனை உயர்த்துவாங்க. இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள் தான். உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் அவங்க வந்து எப்படி வந்து கை கட்டி நின்னாங்க, எப்படி கீழே விழுந்தாங்க அப்படின்னு. அப்போ இவங்களை வந்து தாழ்த்திட்டு அவங்கள வந்து உயர்த்துறது, அதை தான் செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. புரியுதுங்களா? ஆக இந்த பொருளை வந்து எப்படியாவது வந்து செய்யணும். செய்யணும்னா பொருளை சம்பாதிக்கணும். பொருள் இல்லாருக்கு பொருள் செய்தல் முதல் கடன். அதுதான். அப்போது இதில் வந்து ஒரு நல்வழியில் வந்து ஒரு பாட்டு உண்டு. என்னென்னா, இல்லானை, அதாவது பொருள் இல்லானை இல்லாலும் வேண்டாள், மனைவியும் மதிக்க மாட்டாங்களாமா, மற்ற ஈண்டெடுத்த தாயும் வேண்டாள், செல்லாது அவன் வாய் சொல். அவனோட சொல்லை வந்து யாரும் வந்து மதிக்கவும் மாட்டாங்க. ஓகே, அதனால் எல்லாருக்கும் இந்த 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 குறளையும் சரி முதல் குறளையும் சரி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொருள் வந்து சமுதாயத்தில் ஒரு மிக உயர்ந்த அந்தஸ்தை வந்து எல்லோருக்கும் கொடுக்கும். நமக்கு என்ன தகுதி இருக்குது இல்லை, திறமை இருக்குது இல்லை, எதை பற்றியும் கவலை, பொருள் இருந்ததுன்னா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக அந்த பொருளை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும். சரிங்களா? அப்படி தானே? இந்த அதிகாரம் முழுசும் படித்து முடித்த பிறகு எப்படி பொருளை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதும் வள்ளுவர் சொல்லுவார். அதையும் கேட்டுட்டு அந்த வழியில் தான் பொருளை சம்பாதிக்கணும். சரிங்களா? நன்றி. நாளை அடுத்த குறள்.